Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து வைரலாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே அப்பப்போ சில மாற்றங்கள் நடக்கும். கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுவது சனி தான். சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. ஏன்னா சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீதி தவறாத நீதிமானாக செயல்படுறாரு. கடவுளாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீதி இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்க்கிறவர் இந்த சனி பகவான். நவக்கிரகங்களிலே மிகவும் மோசமான முக்கியமான கிரகமாக கருதப்படுவது சனி மட்டும்தான். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது வக்ர பயிற்சியை காட்ட போகிறாரு. இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர போகிறாரு. இந்த நகர்வுனால சனி வக்ரமானது ஏற்படுது. இந்த சனி வக்ரமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான தாக்கத்தை கொடுக்கும். அதாவது மாற்ற தாக்கத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய அந்த மாற்ற தாக்கத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் என்னங்கிறத தெரிஞ்சு கரெக்டாக அதற்கேற்ப நடந்து பயனடையணும். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சினால என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து கண்டிப்பாக வந்து தனுசு ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்க மூலம், பூரடம், உத்ராடம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சவாலாக சில விஷயங்கள் சனியால் நடக்கும். அந்த சவால்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை நாம் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி வக்ரத்தில் பெரிய ஆபத்து எதுவும் இல்லாமல் தப்பிக்கலாம். நாம் இதுக்கு முன்னாடி செய்த தர்ம காரியங்களுக்கும் இதுக்கு முன்னாடி செய்த பாவ காரியங்களுக்கும் இப்போ சனி வக்ர பயிற்சியில் நமக்கு பலன் கிடைக்கும். அதில் பாவ காரியங்கள் வந்து எது வேணாலும் நாம் செய்திருந்தாலும் அதுக்கு தண்டனை பயங்கரமாக இருக்கும். அந்த தண்டனையிலேருந்து ஓரளவு தப்பிப்பதற்கு தான் என்ன நடக்குங்கிறத நான் சொல்கிறேன். சரி வாங்க, உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகளை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மற்றவர்கள் உதவியின்றி தனித்து செயல்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் மற்றவங்க கிட்ட உங்களுக்கு உதவிகள் வேணும் அப்படின்ட்டு கேட்டிருந்துருக்கலாம். ஆனால் இனி அந்த மாதிரி கேட்கக்கூடாது. நீங்களே உங்களுடைய எல்லா வேலைகளையும் செய்யணும். உங்களால் முடிக்க முடியும், என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாக இருக்கணும். ஸோ கான்ஃபிடென்ட் வந்து யார் என்ன சொன்னாலும் வராது, உங்களுக்குள்ளேயே வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு எதை பார்த்து பூஸ்ட் ஆகுமோ அதை பார்த்து பூஸ்ட் ஆகுங்க. கான்ஃபிடென்ட்டை கொண்டு வாங்க. அப்படி கான்ஃபிடென்ட்டை கொண்டு வந்து உங்கள் முயற்சிகளை மற்றவர்களுடைய உதவி இல்லாமல் தனித்து செயல்படுங்க. எல்லா விஷயங்களுக்கும் தான் சொல்கிறேன், தனித்து செயல்படுங்க, வெற்றி வந்து பெற்றிருங்க.
அதுக்கப்புறம் தன்னம்பிக்கையோடு பேசணும். யாராவது உங்ககிட்ட நெகட்டிவாக சொன்னால் கூட, அட நீ போடா, எனக்கு தன்னம்பிக்கை இருக்குது, என் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையோடு பேசணும். உங்களுடைய நடையாகட்டும், உடையாகட்டும், பாவனையாகட்டும், இது எல்லாத்திலுமே ஒரு வேகம் உண்டாகும். அதாவது தன்னம்பிக்கையோடு நீங்கள் பேசுனீங்கனாவே ஒரு வேகம் ஆட்டோமேட்டிக்காக உண்டாகும். அப்புறம் உங்களுடைய கருத்துக்களை அடுத்தவர்கள் கவனத்தோடு பரிசீலிக்கணும். அந்த மாதிரி வந்து பேசணும். அப்புறம் வருமானம் பெருமளவுக்கு உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வருமானம் வந்து உங்களுக்கு வருமா வராதா அப்படின்ட்டு யோசிக்கவே வேண்டாம். வருமானத்தை ஒரு சைடில் வச்சுருங்க. வருமானம்லாம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெற்றோருக்கு சிறிது மருத்துவ செலவு நீங்கள் செய்கிற மாதிரி செலவு உண்டாகும். அது இந்த சனி வகர டைமில் ஏதாவது ஒரு கஷ்டம் வரணும்ல, அதனால் இந்த கஷ்டம் உங்களுக்கு வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. பழைய கடன்களை கூட நியாயமாக பேசுனீங்கன்னா வசூல் உங்களுக்கு செய்ய முடியும். ஆனால் அநியாயமாக பேசுனீங்கன்னா வசூல் செய்ய முடியாது. அதை புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியவர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அப்படி ஆதரவாக இருக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது. சிலருக்கெல்லாம் மறைமுக விமோச்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். அந்த மாதிரி விமோச்சனங்கள் ஏற்படும் போது அதை பற்றி யோசிக்க வேண்டாம். மறைமுகமாக வர்றது அப்படியே போகட்டும் அப்படின்ட்டு விட்டுருங்க. நீங்கள் சுபகாரிய தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் கொண்டு செயல்படணும். ஏன் பொறுப்புகள் கொண்டு செயல்படணும்னு சொல்கிறேன்னா, உங்களை நம்பி சுபகாரிய தொடர்பான விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது அதில் பிரச்சனை வராமல் நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும். அடுத்த சுபகாரிய தொடர்பான விஷயங்களும் உங்ககிட்ட வரும். அதனால் பொறுப்புகளோடு செய்யணும்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு சென்று வரலாம். அந்த மாதிரி சென்று வந்தீங்கன்னா பாசிட்டிவ் இன்னும் உங்களுக்கு அதிகமாகும். பக்கத்தில் ஒரு கோயிலுக்கோ குலதெய்வ கோவிலுக்கோ எங்கே வேணாலும் செய்யலாம், அதாவது செல்லலாம். அப்படி சென்று வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பாசிட்டிவ் வந்து நிறைய உண்டாகும். மெயினாக புத்துணர்ச்சியான சிந்தனைகள் உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் கிடைக்கும். அதன் மூலிமா மகிழ்ச்சியான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். உங்கள் கைகளில் தான் இருக்குது. அனைவரோடமும் நல்லுறவு வைத்துக்கொள்ள நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஜெயம் உண்டாகும். அதனால் அந்த ஸ்டெப்பை இந்த சனி வக்ர டைமில் எடுத்து வைங்க. உங்களுடைய செயல்களில் சில சமயங்களில் தொடர்ந்து கடும் போட்டிகள் நிலவும். அப்படி நிலந்தாலும் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய செயல்களில் என்ன போட்டிகள் வந்தாலும் தன்னம்பிக்கையோடு என்னால் முடியும் அப்படிங்கிற இதோடு செயல்படுங்க. அந்த கான்ஃபிடென்ட்டோடு செயல்படும் போது என்ன கடும் போட்டிகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிய முடியும். அதனால் போட்டிகள் வந்த உடனே பயந்துக்க வேண்டாம். இது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்க போகுது. அதாவது உங்களுக்கே ஒரு சேலஞ்சாக இந்த பயிற்சி இருக்க போகுது. இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிட்டு நடக்க பாருங்கள். ஸோ இதை தொடர்ந்து நிறைய உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, விவசாயிகள் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி வக்ர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை நோட் பண்ணிக்கோங்க. இயந்திர வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுப்பீங்க. முன்னேற தடையாக இருப்பவர்களை கண்டு விலக்கி விட்டுருவீங்க. மேல் அதிகாரிகள் ஆதரவோடு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அலுவலக வேலைகளில் பலு கூடினாலும் அவைகளை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. புதிய வண்டி வாகன சேர்க்கையில் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்படி பாசிட்டிவான நாட்கள் இனி வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வளர்ச்சியை மிகுதியாக காண்பீங்க. தொடர்ந்து வந்த தடைகள் நீங்கி வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். கூட்டாளிகளுடைய ஆதரவு பெருமளவுக்கு இருக்கிறதுனால கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்தினீங்கன்னா விரிவுபடுத்தலாம். இக்காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல்லாம் கூட அனுகூலமாக திருப்பங்களை காண்பீங்க. அதாவது அனுகூலமான திருப்பங்களை கொடுக்கும். ஸோ இந்த வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு சனி வக்ர பயிற்சி இப்படி பாசிட்டிவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன வியாபாரம் செய்தாலும் உங்களோட வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அப்புறம் விவசாயிகளுக்கு எப்படி இருக்குன்னா, நீர்வரத்து அதிகமாக இந்த சனி வக்ர பயிற்சியில் இருக்கும். பாசன வசதிகள் இருக்கிறதுனால அதில் கவனம் செலுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லது. விளைச்சல் நன்றாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு நியாயமாக வரவேண்டிய பணம் தானாக கைக்கு வந்து சேரும். அதனால் பயந்துக்க வேண்டாம். விவசாயிகளுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி வக்ர பயிற்சி அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. எப்பயுமே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையாது. இந்த டைம் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த நாட்களை இனி மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்னது போல் நிறைய விஷயங்களில் கவனம் செலுத்தி செயல்படுங்க. உத்தியோகத்தில் ஆகட்டும், வியாபாரத்தில் ஆகட்டும், விவசாயிகள் ஆகட்டும், உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன் இப்படிலாம் நடந்துக்குங்கன்னு. அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா நல்ல பலனும் கிடைக்கும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலைகளிலிருந்து தப்பித்து விடுவீங்க. உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க நண்பர்களாக மாறிவிடுவாங்க. திட்டமிட்டு உங்கள் பணிகள் யாவும் குறித்த இலக்குகளை அடைந்துவிடும். நெடுநாளைய லட்சியம் பூர்த்தியாகும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இதுதாண்டா சான்ஸு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செயல்படணும். அப்படி செயல்பட்டிங்கன்னா நெடுநாளைய லட்சியம் பூர்த்தி ஆகிறது, உங்களுக்கான ஒரு கூட்டம் உருவாகிறது, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை திறம்பட செய்து முடித்து உங்களது திறமையை அனைவரும் பாராட்டும்படி நடந்து கொள்ள முடியும். பணவரவு பெருகும். புகழை தக்க வைத்துக் கொள்வது ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இனி எந்த ஒரு சான்ஸையும் மிஸ் பண்ண வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது இன்டோர் ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, அவுட்டோர் ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண்களுக்கு கூட குடும்பத்தில் அனுகூலமான நிலைமைகளை காண்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்குடைய சுமூகமான உறவு தொடரும். ஸோ பெண்களுக்கு கூட இது ஒரு பாசிட்டிவான நாட்களாக இருக்கும்.
மாணவர்கள் கூட பெற்றோரையும் ஆசிரியர்களையும் மதித்து நடக்கணுமா. அப்படி இந்த சனி வக்ர பயிற்சியில் நடந்தீங்கன்னா நற்பெயர் எடுக்க முடியுமா. தேக ஆரோக்கியம் சீரடையும். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் மேற்கொள்ளணும். படிப்பில் மிகுந்த கவனத்தோடு ஈடுபடணும். ஒரு குதூகலமான ஆண்டாகவே இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையிற மாதிரி சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ மாணவர்கள் நான் சொன்னதை புரிஞ்சிருப்பீங்க. ஸோ புரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா ஸ்ரீ முருகரை வழிபாடு செய்கிறது. இந்த முருகரை வழிபாடு செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு சனி வக்ர பயிற்சியில் நிறைய நன்மைகள் உண்டாகும். அதனால் உங்கள் ராசிக்காரங்க முருகரை வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். மகர ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலனோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.